இதுல எந்த நம்பிக்கையில மேற்கொண்டு உனக்கு பணம் கொடுக்க சொல்ற? இஎம்ஐனா சொன்ன நாளுக்கு அது தானா உன் அக்கவுண்ட்ல இருந்து டெபிட் ஆகணும். ஒவ்வொரு மாசமும் நீ அந்த இஎம்ஐய கட்டாம விட்டுருவ. நாங்க உன் வீட்டு வாசலுக்கு வந்து இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்னு கத்திக்கிட்டு இருக்க முடியுமா? மேற்கொண்டெல்லாம் உனக்கு பணம் தர முடியாது. நீ இடத்த காலி பண்ணுமா.
ஏன் பணம் தர முடியாது சார்? என்னோடது ஏற்கனவே சாங்ஷன் ஆன லோனு சார். எனக்கு இவ்வளோ அமௌண்ட் தரீங்கன்னு ஏற்கனவே சைன் வாங்கி அதுல மொத தவணையா 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கேன். போட்ட அக்ரிமெண்ட் படி நீங்க மிச்ச அமௌண்ட்டை கொடுத்துதான் சார் ஆகணும். ஆமா, என்ன சார் இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்றீங்க? ஏதோ ஒரு மாசம் லேட் ஆயிடுச்சு, ஆனா எப்படியோ அதை கட்டிட்டோம்ல. ஏன் சார் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துல வேற யாருக்குமே வராதா? சும்மா இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார். 5 மாசம் 10 மாசம் கட்டலன்னா தாராளமா கேளுங்க சார். இப்படி ஒரு மாசம் கட்டாததுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
ஒரு மாசம் கட்டாததுக்கு கேள்வி கேட்காம விட்டா அது 5 மாசம் 10 மாசம் ஏறிடும்.
இங்க பாருங்க சார், இனிமே இஎம்ஐ கட்டுற தேதியில இருந்து நான் தவற மாட்டேன். அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இனி இஎம்ஐ பணம் சரியான நாள்ல உங்களுக்கு வந்துரும். இதையும் மீறி நீங்க லோன் தர மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன் சார்.
கடவுளே.
கோர்ட்டுக்கு போனா யாருக்கு சாதகமா இதுல தீர்ப்பு வரும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ யோ, அந்த தனலட்சுமியோட ஹோம் லோன்ல உடனே 5 லட்சத்தை சாங்ஷன் பண்ணி தொலையா. பணத்தை போட சொல்லிருக்கேன். ஆனா இஎம்ஐ மட்டும் தவறிச்சு.
தவறாது சார், அதுக்கு நான் பொறுப்பு.
பாப்போம்.
சரிங்க சார், நன்றி.
என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க? இன்னைக்கு வரட்டும், அவங்கள வச்சுக்கிறேன். நம்மள ரொம்ப சாதாரணமானவங்க, என்னமோ நம்ம தான் இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த நினப்புலயே ஆளாளுக்கு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கானுங்க. இப்ப அவனுங்க வரட்டும், இன்னைக்கு இருக்கு.
அத்தை, மாமா வந்துட்டாங்க.
மாமா, இன்னைக்கு நல்ல கூட்டம் இல்ல?
கூட்டத்தை சமாளிக்கக்குள்ள வெண்டு நிமிந்துருச்சு.
டெக்லஸ் இது புடி. என்னாச்சு? ஏன் காய்கறி மூட்டெல்லாம் இப்படி கிழிஞ்சிருக்கு?
யார் ராதிகா, மார்க்கெட்டு போயிட்டு வந்தா எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம்ல தானே வைப்ப, எதுக்கு இப்படி நடு வீட்டில் போட்டு வச்சிருக்க?
ஆ.
இதெல்லாம் ஒண்ணும் சும்மா கிடக்கலப்பா. வாங்கிட்டு வந்த ஒவ்வொரு காய்கறியும் எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கல்ல?
ஆமா, ஏன் எல்லாம் உடஞ்சு கிடக்கு?
ஏய் மாமா, என்னடா அது? ஆமா, டேமேஜ் ஆயிருக்கு. ஏமா, எதுக்குமா டேமேஜ் ஆன காய்கறி வாங்கின?
ஓ, டேமேஜ் ஆன காய்கறியா நாங்க பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்றியாப்பா?
என்ன மாப்ள?
நாங்க ஒன்னும் இப்படிப்பட்ட காய்கறியா தேடி புடிச்சு வாங்கலப்பா. வாங்கிட்டு வந்த காய்கறிய இப்படி டேமேஜ் ஆக்கிருக்காங்க.
மா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
அண்ணே, இன்னைக்கு நாங்க மார்க்கெட் போயிட்டு வர வழியில ஒரு போலீஸ் வந்து நம்ம வண்டியை மறிச்சு வண்டியில என்ன கொண்டு போறீங்கன்னு கேட்டாங்கண்ணே. நாங்களும் காய்கறி தான் கொண்டு போறோம்னு சொன்னோண்ணே. ஆனா நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்காம எல்லா மூட்டையும் ஓபன் பண்ணி காய்கறி எல்லாம் டேமேஜ் பண்ணி அதுக்கப்புறம் தானே அனுப்பி விட்டாங்க. நாங்க கூட அவங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு யோசிச்சோண்ணே. அப்ப அந்த போலீஸ் எங்க கிட்ட தேவையில்லாம போலீஸ பகச்சுக்கிட்டீங்கல்ல, இனிமே இப்படிதான் நடக்கும்னு சொல்லி மிரட்டி அனுப்புனாங்கண்ணே.
என்னப்பா எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிற? இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? நம்மளாம் சாதாரணமானவங்கப்பா. போலீஸ் அதிகாரிகளை எதிர்க்கிறதுக்கு நமக்கு சக்தி கிடையாது. அவங்கள பகைச்சுக்கிட்டு நம்மளால வாழ முடியுமா? எத்தனையோ வருஷமா இப்படி நம்ம மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு நாளும் போலீஸ் நம்மள இப்படி புடிச்சு கேள்வி கேட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு வண்டிய நிறுத்தி நம்ம வாங்கின காய்கறி எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணி போலீஸ பகைச்சுக்கிட்டதுக்கு இப்படிதான் நடக்கும்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சிருக்காங்க. இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த போலீஸ்காரன் நினைச்சிருந்தா அந்த தன வண்டியில வச்ச மாதிரி ஒரு போதைப் பொருள் பொட்டணத்தை நாங்க வந்த வண்டியிலேயே வச்சுட்டு நாங்களும் போதைப் பொருள் கடத்துறோம்னு அவங்க எங்க மேல கேஸ போட்டு உள்ள தள்ளுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்?
சரிம்மா, அதான் ஒன்னும் ஆகலல்ல, அப்புறம் என்ன?
அப்படிலாம் ஒண்ணும் ஆகலையேன்னு ரொம்ப சர்வசாதாரணமா பேசுற. அப்ப நான் சொல்ற பிரச்சனையோட வீரியம் என்னன்னு உனக்கு புரியல? நாளைக்கு மறுபடியும் நாங்க காய்கறி வாங்க போக தானே செய்யணும். அப்ப இதே மாதிரி செஞ்சனா என்ன செய்வ?
அம்மா, அப்படிலாம் யாரும் எதுவும் செய்ய முடியாதுமா. நம்ம தான் எந்த தப்பும் செய்யலையேம்மா. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல, அவ்வளவுதான் சொல்லுவேன். சும்மா நம்ம கிட்ட வந்து பூச்சாண்டி காட்டணும்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்கம்மா. ஆனா அவனுங்களுக்கே தெரியும், தனமாக்கு பண்ண மாதிரி மறுபடியும் நம்ம கிட்ட ஏதாச்சும் பண்ணானுங்கன்னா அந்த சுதாகருக்கு நடந்த கதிதானே அவனுங்களுக்கும் நல்லா தெரியுமா. அதனால தேவையில்லாம நம்ம வழிக்கெல்லாம் அவனுங்க வரவே மாட்டானுங்கம்மா.
அவனுங்க காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்கம்மா. குறைக்கிற நாயை பார்த்து பயந்து ஓடினாதான் அது துரத்துமா. அதுவே நீங்க தைரியமா நின்னு முறைச்சு பாருங்க, அது திரும்பி ஓடிடுமா. முதல்ல இப்படி தேவையில்லாம பயப்படுறதை நிறுத்துங்க. நம்ம பயப்படுறோம்னு தெரிஞ்சாதான் நம்மளை இன்னும் சீண்டுவானுங்க. என்ன ஆனாலும் எல்லாத்தையும் தைரியமா பாத்துக்கலாம். இதை இதோட விடுங்க.
மாமா.
பாத்தியா ராதிகா, எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு போறான் பாத்தியா?
அத்தை, நமக்கெல்லாம் எதுவும் ஆனா கூட மாமா அதுக்கு வருத்தப்படுற மாதிரியே தெரியல அத்தை.
என்னம்மா, யாருடாது நம்ம ஆட்டோக்கு குறுக்க வந்து வண்டிய நிப்பாட்டுறாங்களேன்னு பாக்குறியா?
இல்லங்கத்த, எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு திமிரா ஆணவமா நம்ம கிட்ட பணம் இருக்கு, அத வச்சு என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஆணவத்தோட ரோட்ல வண்டி ஓட்டுறது நீங்க ஒரு ஆளு மட்டும் தானே. அதனால வண்டி இப்படி குறுக்க வந்து நிக்கும் போதே எனக்கு தெரியும் அது நீங்க தானு.
அட்ரா சக்கன்னானா, ருக்மணியோட மருமகளுக்கு பேச சொல்லியா தரணும்? நல்லாதான் பேசுறால.
ம்.
அப்புறம் வாழ்த்துக்கள்மா. ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்ததா கேள்விப்பட்டேன்.
ம்.
ஒரு வாரம் உள்ள இருந்து கம்பி எண்ணி களி தின்னு ஜெயில் வாழ்க்கையோட கஷ்டத்தையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தவள கடைசி நேரத்துல யாரோ வந்து காப்பாத்துனாங்களாமே. பேரு கூட என்னமோ சொன்னாங்களேயா?
கதிர்மா.
ஆ ஆ கதிரு கதிரு அம்மாடி தானோ?
ம்.
யாருமா அந்த கதிரு? புதுசா தனத்தை பத்தி பேசுறவங்க எல்லாருமே கதிரு கதிருன்னு அந்த பையன் பேரையும் சேர்த்து வச்சு பேசுறாங்களாமே.